சங்கீதம் பத்தொம்போதுலேருந்து ஒரு சில காரியங்களை நான் சொல்லி வேகமாக ஒன்றே முக்காக்குள்ளே முடிக்க பார்க்குறேன். ஒன்றே முக்காக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இதை கேளுங்க. சங்கீதம் பத்தொம்போதில் நீங்கள் எத்தனை முறை படிச்சிருக்கலாம், பிரசங்கம் கூட கேட்டிருக்கலாம். சங்கீதம் பத்தொம்போதுலேருந்து நான் படித்தேன்னு சொன்னால் அந்த சங்கீதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் கடவுளை அறிவதற்குரிய இரண்டு வழிகளை சொல்லுதுங்க. ஒரு அவுட்லைன் கொடுக்குறேன். அந்த அந்த சங்கீதத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை, சத்தியங்களை சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் படித்து பாருங்கள். அதுக்காக நான் அதை சொல்கிறேன். ரெண்டு விஷயங்களை சொல்லுதுங்க. என்ன விஷயங்கள், யாரை பற்றிய உண்மைகள், யாரை பற்றிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், உலகத்தை பற்றிய, சாரி தேவனை பற்றிய, கடவுளை பற்றிய உண்மைகளை சொல்லுதுங்க. நீ கடவுளை அறிந்து கொள்ள வேண்டுமானால் இரண்டு வழியிலே அறிந்து கொள்ள முடியும். ஒன்று, படைப்புகள் மூலமாக. அதுதான் நான் சங்கீதம் பத்தொன்பது எடுத்தது. கடவுளை அறிந்து கொள்ள வேண்டுமானால் ரெண்டு வழிகளில் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று சொல்லுங்க, ஒன்று படைப்பு மூலமாக. படைப்புன்னு சொல்லும்போது வானத்தை ஆரம்பித்து வானத்தில் உள்ள படைப்புகள், வானத்தில் என்னெல்லாம் இருக்குங்க? சந்திரன், சூரியன், நட்சத்திரம், மேலேருந்து வரக்கூடிய நன்மைகள், கீழே இருக்கக்கூடிய செடி கொடி மரம், மிருக ஜீவன், மனிதன் எல்லாம், சமுத்திரம், சமுத்திரத்தில் உள்ளவைகள் எல்லாம், இதெல்லாம் யாரை வெளிப்படுத்துது? படைத்தவரை, தேவனை, படைப்பாளியை வெளிப்படுத்துகிறது. ஒன்று. அடுத்து இன்னொன்று வெளிப்படுத்துறதுக்கு ரெண்டாவது காரியம் கர்த்தருடைய வேதம். இப்போ கடவுள் ஒருவர் உண்டு என்பதை படைப்புகள் வெளிப்படுத்துகிறது. ரெண்டாவது இந்த வேதம் வெளிப்படுத்துகிறது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமா? இதை தவிர வேற எந்த வழியிலும் நீங்கள் கடவுளை தேட முடியாது, கடவுளை கண்டுபிடிக்க முடியாது, கடவுளை அறிந்து கொள்ள முடியாது. இந்த சங்கீதம் பத்தொன்பது சொல்லுதுங்க. ஒன்னுலேருந்து ஆறு வரைக்கும் உள்ள வசனத்தை நீங்கள் பார்த்தீங்க சொன்னால், படைப்பு மூலமாக கடவுள் தான் ஒருவர் உண்டு என்பதை வெளிப்படுத்துகிறார், நிரூபிக்கிறார். ரெண்டாவது ஏழுலேருந்து பதினொன்று வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், சிறப்பான வேதத்தின் மூலமாக வார்த்தையிலிருந்து கடவுள் ஒருவர் உண்டு என்பதை கடவுள் வெளிப்படுத்துகிறார். பன்னெண்டுலேருந்து பதினாலு வரைக்கும் தேவ கிருபையை குறித்து நம்ம படிக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் அது மேலே ஒரு ஒரு மதிப்போ அது ஒரு ஒரு புரிதல் உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சங்கீதம் பத்தொம்போதை நீங்கள் இப்படி தான் படிக்கணும். நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு ஒருவேளை கர்த்தருக்கு சித்தமாக இருந்து அடுத்த முறை நான் வரேன்னு சொன்னால் நிச்சயமாக இதை குறித்து நம்ம விவாதிப்போம், இதை குறித்து நம்ம கேட்போம். இப்போ சங்கீதம் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் என்ன சொல்லுதுங்க?
படைப்புகளை பற்றி சொல்லுது. படைப்புகள் என்ன சொல்லுது? படைப்புகள் மூலமா கடவுள் தேவன் ஒருவர் உண்டு என்பதை சொல்லுகிறது. அடுத்து ஆறு ஏழுலேருந்து பதினொன்று வரைக்கும் என்ன சொல்லுது? கர்த்தருடைய வார்த்தை மூலமா யாரு உண்டுங்கிறத சொல்லுது. கடவுள் தேவன் ஒருவர் உண்டு என்பதை சொல்லுகிறது. பன்னெண்டுலேருந்து பதினாலு வரைக்கும் என்ன சொல்லுது? தேவ கிருபையை குறித்து சொல்லுது. மறந்துடக்கூடாது, மறந்துடாதீங்க. அப்போ கர்த்தருடைய படைப்பில் நீங்கள் விசேஷமாக பார்த்தீங்கன்னா சொன்னா மூணு காரியத்தை நீங்கள் பார்க்கலாம். மூணு காரியத்தை என்னெல்லாம் தெரியுங்களா? கடவுளுடைய மகிமையை நீங்கள் பார்க்கலாம். படைப்பில் கடவுளுடைய மகிமையை நீங்கள் பார்க்கலாம். கடவுளுடைய வல்லமையை நீங்கள் பார்க்கலாம். கடவுளுடைய ஞானத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆண்டவர் படைச்ச அந்த அந்த படைப்பெல்லாம் நீங்கள் அது ஆறுலேருந்து அந்த சூரியனை குறித்து சொல்கிறாருங்க. சூரியனை குறித்து சொல்லும்போது சூரியன் மணவாளன் மணவரையிலிருந்து புறப்படுகிறது போல அது புறப்பட்டு வருகிறது. ஒரு மணவாளன் தன் மணவாட்டியை கண்டுபிடிப்பதற்கு அவனுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, அவனுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம், அவனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, எப்போ என்னுடைய மணவாட்டியை பார்ப்பேன், என்னுடைய மனைவியை நான் எப்போ பார்ப்பேன், அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த மாதிரி அந்த வேகத்தோட சூரியன் தன்னுடைய வேலை செய்வதற்கு தீவிரித்து வருகிறது. புரியுதுங்களா? கடவுள் எப்படி சொல்றாரு பாருங்க. கடவுள் தம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற அந்த சூரியன் மணவாளனை போல வேகமாக பராக்கிரமசாலியை போல அது தீவிரித்து வருகிறது. ஒளியை தன்னுடைய வேலையை செய்கிறது. நீங்கள் கன்னியாகுமரி ஒரு வேலை சபையா அல்லது குடும்பமாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு வாங்க. அதான் அதான் பூமியினுடைய எல்லையே, அதான் கடைசி எல்லையே, அதான் மூணு கடலும் சேரக்கூடிய இடம் கன்னியாகுமரி. காலைல அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிலேருந்து ஒரே கூட்டம். சூரியன் உதிக்கிறத அப்படியே கடல்லேருந்து அப்படியே அழகாக அது வருது பாருங்க, அவ்வளோ அழகாக வருது. உதிக்கிறது அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக அப்படியே நடுவு மையத்தில் வரும்போது மணி பன்னெண்டு மணி ஒரு மணி, கடைசியில் போய் மறையிறது அப்படிதான். அங்கே உதிச்சு கிழக்கில் உதிச்சு அப்படியே பகல் முழுவதும் அது பயணம் செஞ்சு சாயங்காலம் அஞ்சு மணி அஞ்சரை மணிக்குள்ளே போயிட்டு அது செட்டில் ஆகுது. அழகாக இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் போய் அதை பா கடவுளுடைய படைப்பு அவ்வளோ பிரமிப்பு அடைஞ்சோம் அதை பார்த்துட்டு. அவ்வளோ ஆச்சரியமாக ஆண்டவருடைய படைப்பு இப்படி கன்னியாகுமரியில் மட்டும்தான் அதை சிறப்பாக பார்க்கலாம், வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. நம்மளோட தமிழ்நாட்டில் ஆண்டவர் வச்சிருக்கிற ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் எப்பயாவது முடிஞ்சால் சபையாக கன்னியாகுமரி விருத்தாசலத்துலேருந்து ட்ரெயின் போகுது, புக் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மி தான், இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாக்குள்ள தான் வரும். நேராக நாலு மணி அஞ்சு மணிக்கு போய் இறக்கி விட்டுருவாங்க கன்னியாகுமரியில். காலைல எழுந்த உடனே முதல்ல சன் அந்த சன்ரைஸு அது அது அந்த சூரியன் உதய உதயமாகறதை பார்த்துட்டு பகல் ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்துட்டு சாயங்காலத்தில் அது மறையதை பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டோட நைட்டாக கிளம்பி வந்துடலாம். ஆண்டோடைய படைப்பு அவ்வளோ உன்னதமான ஒரு படைப்பு நம்ம நாடு தமிழ்நாட்டில் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு.
அன்பானவர்களே, வேதம் அந்த அதாவது இது படைப்பில் நம்ம என்னெல்லாம் பார்க்குறோங்க? கடவுளுடைய மகிமையை பார்க்குறோம், கடவுளுடைய வல்லமையை பார்க்குறோம், அவருடைய ஞானத்தை பார்க்குறோம். ஆண்டவர் அவ்வளோ அழகாக அவருடைய படைப்பில் வச்சுருக்காரு. இந்த பூமியை ஊர் இப்போ நம்மளுக்கு பகலாக இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்களேன், ஏன்பா இந்த ஒன்றரை மணிக்கு ஃபோன் பண்ண நேரம் கட்ட நேரம் தெரியலையா, நைட் நேரம்ப்பா இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே உலகம்தான் நமக்கு பகல் கொடுக்குது, யூஎஸ்ல இருக்கிறவங்களுக்கு, அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு இரவா அது கொடுக்குது. ஆண்டவர் இந்த பூமியை எப்படி வடிவமைச்சிருக்காரு பாருங்க. மட்டும் இல்லை, தட்டையா இல்லை, நீளமா இல்லை, அது உருள் உருண்டை வடிவத்தில் இருக்குது. உருண்டை வடிவத்தில் இந்த பூமி உலக உருண்டை வடிவத்தில் இருக்குது. ஆண்டவர் இருபத்தி மூணரை டிகிரி சாய்த்த வண்ணமாக வச்சிருக்காரு. இந்த பூமியை சமமாக இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்த்த வண்ணமாக வச்சிருக்காரு. அது கீழே சாயவும் சாயாது, மேலும் வராது. ஆண்டவர் அவ்வளோ, இதுதான் ஞானம். ஆண்டவருடைய ஞானத்தை நீங்கள் அதில் பார்க்கலாம், அவருடைய வல்லமையை நீங்கள் பார்க்கலாம். யாருடைய உதவி இல்லாமல் தன்னந்தனியாக இருந்து படைத்தார். யாருடைய உதவியும் கிடையாதுங்க. பிதாவான தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியான தேவன், இந்த மூணு பேரும் ஒருவருக்குள் இருந்து ஒரே தன்மையில இருந்து படைக்கிறாங்க. படைப்பில் அவருடைய மகிமையை பார்க்கிறோம். மேலேருந்து வர யோபு புத்தகத்தில் படிச்சு பாருங்க. யோபு புத்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா மேலேருந்து வரக்கூடிய மழை தண்ணீர் அவ்வளோ பெரிய துகள்களா பெரிய கட்டியாக வருது. பூமியில வர வர அது அப்படியே துகளா ஸ்ப்ரெட் ஆகிட்டு என்ன செய்யுதுன்னா சிதன் சிதைந்து துகளா தூறலா துளியா நம்ம மேலே விழுது. இது கடவுளுடைய ஞானமா இல்லைங்களா? கடவுள் வல்லமை என் என்னைக்கு ஆரம்பிச்சதுங்க? உலகம் உண்டானதுலேருந்து இது வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி இது வானத்தில் நடக்கிற நிகழ்வு, இடி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்மளை கற்பனை பண்ண முடியாது. எங்கே அந்த இடி ஆரம்பிக்குது, எங்கே அந்த மழை ஆரம்பிக்குது, எப்போ முடியுது? சுவிட்சு ஆன் பண்ணால் ஃபேன் ஓடுது, லைட்டு ஓடுற மாதிரி சுவிட்சு போடுறப்ப க மழை வருது, அமர்த்துற மாதிரி ஆஃப் ஆகிடுது. இதெல்லாம் யார் நடத்துகிறா, எங்கே அது வருது?
அவர்களே இருக்கு.
அவருடைய கரத்தில் இருக்கு. அவருடைய வல்லமை, அவருடைய ஞானம், அவருடைய மகிமை அதில் காணப்படுகிறது. சொல்லிக்கிட்டே போகலாம். கடலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடலுடைய ஆழத்தெல்லாம் எந்த மனிதனும் அறிந்து கொள்ள முடியாது. கடல்ல ஏன்னா இந்த உலகம் உண்டானதுலேருந்து மீன்களை ஆண்டவர் கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. மீன்களுடைய வரத்து எனக்கு நின்றுருக்கா?
அறிய முடியாது.
அழிக்கவே முடியலைங்க. மீன்களுடைய வரத்தை, மீன்களுடைய காரியத்தை, அதோட சந்ததியை அழிக்கவே முடியல. ஆண்டவர் அப்போ ஏற்படுத்தினது தான் இன்றைக்கும் வந்துட்டே கொடுத்துட்டே சாப்பிட்டுட்டே இருக்கோம். என்ன வகை, எத்தனை வகையான மீன் சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், சாப்பிட்டுட்டே இருக்கிறோம்.
பழ வகைகள் நின்று போயிருக்கா? காய்கறி வகைகள் நின்று போயிருக்கா? கடவுளுடைய மகிமை காய்கறியில் இருக்கு, கடவுளுடைய மகிமை பழங்கள்ல இருக்கு, பழங்கள்ல இருக்கு, காய்கறிகள் இருக்கு, பூக்கள்ல இருக்கு. எத்தனை வகையான பூக்கள், எத்தனை வகையான மரங்கள், எத்தனை விதமான கனிமரங்கள், எத்தனை வகையான செடி கொடி வகைகள், எல்லாத்துலேயும் எது இருக்குன்னா கடவுளுடைய மகிமை இருக்கு, கடவுளுடைய வல்லமை இருக்கு, கடவுளுடைய ஞானம் இருக்கு. சொல்லிக்கிட்டே போகலாம். கடவுளுடைய படைப்புல எவ்வளோ இருக்குதுன்னு, கடவுளுடைய வார்த்தையில, கடவுளுடைய வார்த்தை. ஆனால் இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த படைப்பு மனிதனை ரட்சிக்காது. இவ்வளோ மகிமை, இவ்வளோ வல்லமை, ஞானம் இருந்தாலும் படைப்பால மனிதனை ரட்சிக்க முடியாது. யாரால ரட்சிக்க முடியும்? இந்த வேதத்தால் மட்டும்தான் மனிதனை ரட்சிக்க முடியும். ஏழாம் வசனம் வாசித்து பாருங்க. ஏழாவது வசனம், அந்த சங்கீதம் பத்தொன்பது ஏழு. படை கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய்.
கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானி ஆக்குகிறதுமா இருக்கிறது. அவ்வளவுதாங்க. இவ்வளோ பார்த்தோம் இல்லைங்களா? படைப்புல வல்லமை இருக்கு, ஞானம் இருக்கு, மகிமை இருக்கு. ஆண்டவர் படைப்பால மனிதனை காப்பாற்ற முடியாது, படைப்பால மனிதனை ரட்சிக்க முடியாது சொல்லிட்டு இப்ப யாரால தான் ரட்சிக்க முடியும்? யாரால தான் ரட்சிக்க முடியும்? கர்த்தருடைய வே வார்த்தை, கர்த்தருடைய வேதத்தால மட்டும்தான் மனிதனை ரட்சிக்க முடியும். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. இவ்வளோ பெரிய ஒரு ஒரு உன்னதமான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் வேற எங்கேயாவது பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை, ஒரு தேவனை நீங்கள் உலகத்தில் எங்கேயும் போய் நீ அறிந்து கொள்ளவே முடியாது. உங்களுடைய கைகளை வைத்திருக்கிற இந்த வேதத்தில் ஆண்டவர் அறியப்பட்டிருக்கிறார், வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். எனக்கு விளங்குதா? நான் கையில் கையில் வெண்ணெயை வச்சிருக்கு வெண்ணெய் வச்சுக்கிட்டு நெய்க்கு நான் அலைஞ்சிட்ருக்கிறேன். என்னுடைய கையில் வெண்ணெய் இருக்குங்க, என்னுடைய கையில் நெய் இருக்குது. ஆண்டவர் என் கையில் கொடுத்துருக்காரு. ஆனால் நான் என்ன சார் அலைஞ்சிட்டே இருக்கிறேன். எவன் சொன்னாலும் நம்புறது, சோசியக்காரனா சொன்னாலும் நம்புறது, ஒரு மந்திரவாதி சொன்னாலும் நம்புறது, ஒரு கிளி சோசியக்காரன் அவன் தலைவிதி சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அஞ்சு அறிவு மிருகத்தை கொண்டு வந்துட்டு அடைச்சி சித்திரவதை பண்ணி கூண்டுக்குள்ளே வச்சு அதை ஒரு சீட்டு வச்சு அவன் பொழப்பு நடத்திட்டு இருக்கிறான். அதுகிட்ட போய் உட்காந்துக்கிறான் மனுஷன். மனுஷனுடைய புத்தியை பாருங்க. மனுஷனை கடவுள் எவ்வளோ மேன்மையாக படைச்சிருக்கிறார். கடவுள் மனிதனை எவ்வளோ மணி மகுடமாக படைத்திருக்கிறார். கடவுள் மனிதனை மெய்யான ஞானம் உள்ளவனாய் படைத்திருக்கிறார், மெய்யான நீதி உள்ளவனாய் படைத்திருக்கிறார், மெய்யான பரிசுத்தம் உள்ளவனாய் படைத்திருக்கிறார்.
ஆனா மனிதன் பாவத்தினால தன்னை படைத்தவர் யாருன்னு சொல்லி தெரியல. தன்னோட சீர்கெட்ட இருதயத்தினால தன்னை படைத்தவர் யார் எப்படி இருப்பான்னு சொல்லி தெரியல. குருட சொல்ற மாதிரி தான் தும்பிக்கை மாதிரி இருப்பார் கடவுள், தூணு மாதிரி இருக்கிற சுவர் மாதிரி இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறான். அவன் சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? ஆண்டவர் கேட்கிறார், செசரியா பட்டணத்தை முழுவதுமா சுத்திட்டு வந்துட்டு கேட்கிறார், ஏன்பா மற்றவங்களாம் என்ன என்னமே சொல்லிட்டு இருக்கிறானா, என்னமே கேட்டுட்டு இருக்கிறானா, என்னை பத்தி என்ன சொல்றாங்க ஊர்ல குளத்துல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்படியா ஆண்டவரே, உடனே இந்த இப்போ ஒன்று நான் சொல்றேன் பாருங்க ஆண்டவரே, நோட் பண்ணிக்கோங்க. ஆண்டவரே உங்களை வந்துட்டு எரேமியான்னு சொல்லிட்டு இருக்கானுங்க, சில பேர் எரேமியான்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்படியாப்பா. சில பேர் உங்களை தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்படியாப்பா. சில பேர் உங்களை யோவான் ஸ்நானகன் சொல்லிட்டு இருக்கிறான். அப்படியாப்பா. சரி அப்படி கேட்டார். கேட்டுட்டு கடைசியாக அவர் கேட்குறாரு, சரி அவங்களாம் விடுப்பா, அவங்களாம் எரேமியா சொல்லிட்டு போகிறான், தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு போகிறான், யோவான் சொன்ன என்னவா சொல்லிட்டு போகிறான், என் கூட இருக்கிறீங்களே, நீ என்ன சொல்கிற, நீ என்ன சொல்கிறன்னு கேட்குறாரு.
நீ என்ன சொல்ற?
புரியுதுங்களா? இப்போ எங்கே வராரு பார்த்தீங்களா? வெளியில் இருக்கிற ஆட்களை பற்றி ஆண்டவருக்கு கவலை இல்லை, அது எப்படியும் வந்துடும், அவர் ஒரு நாளில் அது வந்துடும். ஆனால் யாரை குறித்து கவலை? உள்ளே இருக்கிற ஆளை குறித்து தான் கவலை, உங்களை குறித்து என்ன குறித்து தான் கவலை. நீ என்னவா சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆண்டு உடனே அவன் பேதுரு, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உணர்ச்சத்துல மாம்சத்தில் ஆண்டவர் அங்கே சொல்றார், உன் ரத்தமும் மாம்சமும் உன்னை வெளிப்படுத்தலப்பா, பரலோகத்தில் இருக்கிற என் தேவன் உனக்கு வெளிப்படுத்தினார்.
வெளிப்படுத்தல. பரலோக பிதா
புரியுதுங்களா? இப்போ கடவுள் ஒரு மனிதனுக்கு அவரை அவரே வாலண்டியா வந்து வெளிப்படுத்தினா மட்டும்தாங்க ஒரு மனிதன் தன்னை கடவுளை அறிந்து கொள்ள முடியும்.
வெளி
அறிந்து கொள்ள முடியும், சொப்பனத்தை கூட அறிந்து கொள்ள முடியாது. நீங்கள் தலைக்கே தண்ணி குடிச்சா கூட கடவுளை அறிந்து கொள்ள முடியாது. கடவுள் ஒரு மனிதனை தெரிந்து கொள்ளுகிறார், கடவுள் ஒரு மனிதனை அழைக்கிறார், கடவுள் ஒரு மனிதனை ரட்சிக்கிறார், கடவுள் ஒரு மனிதனை பெயர் சொல்லி அழைக்கிறார். சகேயுவை அப்படின்னு அழைத்தார். ஆயத்தூரில் வரி வசூலித்துக் கொண்டிருக்கிற மத்தேயுவை பார்த்து அப்படின்னு அழைக்கிறார் அழைக்கிறார். யூத குடும்பத்தில் பிறந்தவன், வேதத்தை வேதத்தை வச்சுதான் அவன் பொழப்பு நடத்தணும், வேதத்தை வச்சுதான் அவனுக்கு வாழ்க்கை, வாழ்வாதாரமே வேதம் தான். ஆனால் தூக்கி ஓரம் போட்டான், தூக்கி ஓரம் போட்டாங்க. யாரு? மத்தேயு புத்தகம் எதுனாரு இல்லையா?
எடுத்து போட்டு
மத்தேயு புத்தகம் எதுனா பாருங்க, ஆசிரியர் அவன் அந்த மனிதனை பற்றி சொல்றேன். பலி செலுத்தி என்னால் போயிட்டு வாழ முடியாது, வேதத்தை படித்து பிரசங்கம் பண்ணி என்னால் வாழ முடியாது, காணிக்கை வாங்கி அதில் நான் பொழப்பு நடத்த முடியாது, நான் படிச்சிருக்கேன், எனக்கு திறமை இருக்குது, நான் போயிட்டு என்ன பொழைச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரி வசூலிக்கிறாங்க. வரி வசூலிக்கிற நம்ம சுங்க வரி கட்டணும், அந்த மாதிரியான ஒரு இடத்துல உட்காந்து பணத்தை வாங்கி வாங்கி எண்ணி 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 கொடுத்துட்டு இருக்கிறான்.
அங்கே போகிறான்.
பணம் வருது, புகழ் வருது, பேர் அந்தஸ்து வருது, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, விடுதலை இல்லை, ரட்சிப்பு இல்லை, மீட்பு இல்லை. காரணம் இயேசு கிறிஸ்து அவன் வாழ்க்கையில் இல்லை. அதான் விஷயம். இயேசு இல்லைங்க. உங்கள்கிட்ட பணம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், பேர் இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், பதவி இருக்கலாம். ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்து இல்லைன்னு சொன்னால் நீ நடமாட பின்ன உன்னை ஜீரோ அப்படின்னு சொல்லி சொல்றார் ஆண்டவர். அவனை பார்த்து அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போறார். அப்படி கிராஸ் பண்ணிட்டு போறார். கிராஸ் பண்ணிட்டு போயிட்டு, என்னப்பா பணத்தை பார்த்துட்டியா, எண்ணிட்டியா, நிம்மதி வாங்கிட்டியா, சமாதானமாக இருக்கிறியா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கியா கேட்டு ஒரே வார்த்தை சொன்னார், லேவி என் பின்னால் வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். லேவி என் பின்னால், அவன் அவன் பேர் மத்தேயு பேர் லேவி, என் பின்னால் வா, நான் உன்னை மனுஷரை பிடிக்கிற ஆக்குவேன் சொல்லிட்டு போயிட்டாருங்க. துண்டை காணும் துணியை காணிச்சிட்டு அப்படியே பணத்தை பணப்பைய அவன் போட்டிருந்த அக்கௌண்ட் கணக்கு நோட்டை எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே இயேசு பின்னால் ஓடிட்டாங்க.
வேற ஆளாக போகிறான் கூட.
பணத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு பணமே வேண்டாம், அந்த பணத்தை தான் என் நிம்மதியாக போச்சு, என் சமாதானமே போச்சு, இன்னைக்கு நான் செத்தா நரகம் போயிடுவேன், எனக்கு வேண்டாம் இந்த பதவி, எனக்கு வே- இந்த இடம் எனக்கு வேண்டாம், இந்த பணம் எனக்கு வேண்டாம், இந்த பதவி எனக்கு வேண்டாம், இயேசு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இயேசு பண்ணி போயிட்டான். புரியுதுங்களா அன்பானவர்களே? இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை போல வேற எந்த அஹ், தெய்வமும் உங்களுக்காக எனக்காக சிலுவையில் மறிக்கலை. வேற யாரும் மறிக்கலை, வேற யாரும் மறி- எல்லாம் உயிரை எடுக்கிற சாமி தான். இவங்க சொல்றதெல்லாம் உயிரை கொடுக்கிற சாமி தான் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். எனவே அவரை நம்ம சார்ந்து கொள்ளுவோம், அவரை நீங்கள் பிடித்து கொள்ளுங்க, அவரை விட்டுறாதீங்க. உங்களோட சுய நலத்துக்காக நீங்கள் இயேசுவை தேடாதீங்க, சுய நலத்துக்காக சபைக்கு வராதீங்க, சுய நலத்துக்காக நீங்கள் காணிக்கை கொடுக்காதீங்க, சுய நலத்துக்காக நீங்கள் ஊழியத்தில் ஈடுபடாதீங்க. ஆண்டவர் என்னை ரட்சித்திருக்கிறார், ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார், ஆண்டவர் என்னை எனக்கு அவரை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுக்காக தான் நான் வாழ்கிறேன். என்னுடைய நோக்கம் என்னுடைய நோக்கம் இயேசுவை அறியறது, என்னுடைய சிந்தை இயேசுவை அறியறது, என்னுடைய எதிர்பார்ப்பு இயேசுவை சார்ந்து வாழ்வது, என்னுடைய மையம் என்னுடைய இலட்சியம் இயேசுவை அறிவது, இயேசுவை போல மாறுவது, இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிப்பது. இதுக்காக தான், வேற ஒண்ணுமே இல்லை. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமா? இதில் ஏதாவது உங்களுக்கு முரண்பாடு இருக்கா? இதில் ஏதாவது உங்களுக்கு நெருடல் இருக்குதா? இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கேள்வி எழுப்பலாம். வேதத்திலிருந்து நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதை முடிச்சிடலாம். உங்களுக்கான எப்பேற்பட்ட கேள்வியாக இருந்தாலும் எல்லா கேள்விகளுக்கும் வேதம் பதில் வைத்திருக்கிறது. பதில் இல்லாத முழுப்புற கடவுளை நாங்கள் மழுப்புற கடவுளை நம்ம ஆராதிக்கலை, மேல் பூசி போகிற கடவுளை நம்ம ஆராதிக்கலை. நேரடியாக முகத்துக்கு முகமாக நேருக்கு நேராக எச்சரிக்கிற, கண்டிக்கிற, சிட்சிக்கிற, ரட்சிக்கிற கடவுளை வேதம் வெளிப்படுத்துகிறது. அந்த கடவுள் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். உனக்கு மனம் திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பு, உன்னை ஒப்பு கொடுப்பதற்கு இது ஒரு வாய்ப்பு. மனம் திரும்பின நிச்சயம் இருக்குமானால் நீ தொடர்ந்து முன்னேறிப்போ.
மனம், மறுபடியும் நான் சொல்றேன், மனம் திரும்பின ரட்சிக்கப்பட்ட நிச்சயம் உனக்குள் இருக்குமானால் நீ தொடர்ந்து முன்னேறிப்போ. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இன்னைக்கு கடவுள் வாய்ப்பு கொடுக்குறார். நீ தள்ள, நீ அஹ், தட்டி கழிக்காத, அலட்சியப்படுத்தாத, உதாசீனப்படுத்தாத. கர்த்தர் உன்னை சந்திப்பாரா. ஜெபம்.